Thirutanigai channel பார்க்குற அனைவருக்கும் வணக்கம்மா. இப்போ நான் ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று கொடுக்குறேன். சாம்பார் பொடி எப்படி பண்ணுறதுன்னு. ஏன் நம்ம கடையில் போய் வாங்கணும், நம்மளே நம்ம பண்ணிக்கலாம். அது எப்படின்னு கொஞ்சமாக பண்ணி காட்டுறேன் பாருங்கள். முதல்ல தனியாவை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும். அதனால் கொஞ்சமாகவே பண்ணிக்கோங்க. 25 கிராம் தான் போட்டிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு தான் கொஞ்சமாக நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா வாரம் வாரம் அந்த மணம் மாறாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வறுபட்டுருது. தனியாக எடுத்து கொட்டிக்கிறேன். இது வந்து 2 டேபிள் ஸ்பூன்மா. இது வந்து துவரம் பருப்பும் கடலப்பருப்பும். இது ஒரு டேபிள் ஸ்பூன், அது ஒரு டேபிள் ஸ்பூன். அந்த 25 கிராமுக்கு இது போதும். இதுவும் கொஞ்சம் நல்லா வறுபட்டோன்னே எடுத்து போட்டுக்கலாம். ஆனால் தீயக்கூடாது. சின்னதாக வச்சுருக்கேன். கொஞ்சம் வறுத்தா நல்லா மணமாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. வறுபடலைன்னா அதையும் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இதை பாருங்கள், இது வந்து மிளகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், கொஞ்சமாக வெந்தயம், சரிங்களா? நம்ம அந்த 25 கிராம் தனியாவுக்கு கொஞ்சமாக தான் போடுறோம் எல்லாமே, சரிங்களா? இதையும் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வரமிளகா வந்து பாருங்கள், ஒரு 6-7 மிளகா போடுறேன்.
வரமிளகாவை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் மணம் வந்தாச்சு, அதையும் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து பெருங்காயம் கொஞ்சம் போட்டுப்போமா. பெருங்காயத்தை நம்ம என்ன பண்ணுறோம்னா அதையும் பண்ணி போட்டுக்கணும் நம்ம கொஞ்சம். அப்போ தான் அந்த சாம்பாருக்கு நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். இதுக்கு இந்த ரெண்டு இது போதும். பாருங்கள், இந்த அளவு தான் போடுறேன். இதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அதையும் அதை கூட போட்டுக்கோங்க. இது நல்லா வறுத்தாதான் நம்ம அந்த மிக்சியில் அடிப்படும், நல்லா வாசனை கொடுக்கும். இவ்வளோதாம்மா. அதை போய் நம்ம கடையில் சாம்பார் பொடி நம்ம வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அதுவே வந்து எத்தனை முறை வாங்கினாலும் அது எக்ஸ்பைர் தான் ஆகிடுது. 2-3 மாதம் தான் போகுது. அவனுங்க அப்படி தான் போட்டு கொடுக்குறானுங்க. இப்போ நம்மளே பண்ணிக்கிட்டோம்னு வச்சுங்களேன், நல்லா வாசனையாக செஞ்சு சாப்பிட்லாம். அதுதான் இதை போட்டுட்டேன். இதை பாருங்க, இப்போ கறிவேப்பிலை போடலாம். சும்மா ரெண்டே ரெண்டு வாசனைக்கு நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெயில் தான் போடணும்னு அவசியம் இல்லை. நான் இப்போ பெருங்காயம் வந்து பொரித்ததுனால அந்த எண்ணெயிலேயே இந்த கறிவேப்பிலையை போட்டுட்டேன். நீங்கள் சாதா டைமில் கூட அப்படியே வெறும் வாணலில் கூட அப்படியே சூடு பண்ணி போட்டுக்கலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் அரைச்சி காட்டுறேன். நம்ம சாம்பார் வச்சு சாம்பாரில் நம்ம தூள் கொஞ்சோண்டு போட்டு இந்த சாம்பார் பொடி போட்டிங்கன்னா அவ்வளோ மணம் இருக்கும். நான் அரைச்சிட்டு அப்போல்லாம் உங்களுக்கு காட்டுறேன்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். இதை பாருங்கம்மா, அரைச்சாச்சு. அரைச்சி பொடி பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நீங்கள் சாம்பார் நம்ம போடுறோம் இல்லைங்களா, அதுவும் கூட இந்த தூளை போட்டு நல்லா காரம் இருக்கும். பொடி போட்டு செஞ்சு பாருங்கள், மணமாக இருக்குமா. சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.